எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஞாயிறு மகரிபிலிருந்து ரபியுல் அவ்வல் மாதம் தொடங்கிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூற அதிகமாக நாம் அவர் மீது ஸலவாத்துகள் ஓதி வர வேண்டும். அவர் பிறந்த தினமாகவும் இருக்கிறது. அவர் நமக்காக செய்த அதிக நன்மைகளும் இருக்கின்றன. நாம் இஸ்லாத்தை பின்பற்ற அதிகமாக அவர் மிகவும் துயரம் கஷ்டம் பட்டுள்ளார். நமக்காக அதிகமான துவாக்களும் கேட்டுள்ளார். நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் அவர்தான் கற்றுக் கொடுத்தார். நாம் எப்படி தொழ வேண்டும் என்பதையும் அவர்தான் கற்றுக் கொடுத்தார். ஒவ்வொரு நேரமும் நாம் துவாக்கள் எப்படி கேட்க வேண்டும், நம் துயரம் நீங்க, கடன்கள் நீங்க அனைத்தையும் அவர்தான் கற்றுக் கொடுத்தார் என்று பல ஹதீஸ்களில் உள்ளது. ஆகவே நாம் அவரை நினைவு கூறுவது நமக்கு அதிக நன்மையை அளிக்கும். இந்த மாதத்தில் இந்த சிறப்புக்குரிய ஸலவாத்தை நாம் ஓதி வந்தால் நம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம், மகிழ்ச்சியும் அடையலாம். அல்லாஹும்மா சல்லி அலா முஹம்மதின் நபியின் உம்மி வாலா ஆலிஹி வஸ்ஸல்லிம் தஸ்லீமா. இந்த ஸலவாத்தை தினந்தோறும் நூறு முறை ஓதி வரவும். நம்மால் முடிந்தால் ஆயிரம் முறையும் ஓதி வரலாம். இந்த ஸலவாத் ஓதினால் நம் பாவங்கள் நீங்கும், நம் அனைத்து கவலை, துன்பம், துயரம் அனைத்தும் நீங்கும். வாழ்வில் முன்னேற்றம் அடையலாம், மகிழ்ச்சியும் அடையலாம். எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய இந்த துவாவை நாம் ஓதி வந்தால் மிகவும் நல்லது. ஸலவாத் என்பது துவாவும் ஆகும். ஆகவே இந்த துவாவை நாம் ஓதி அதிகமாக அல்லாஹ்விடம் துவா செய்தால் எல்லா பொருட்களிலும் பர்க்கத் ஏற்படும், மகிழ்ச்சியும் ஏற்படும், நம் வாழ்க்கை நிம்மதியாக அமையும். அல்லாஹும்மா சல்லி அலா முஹம்மதின் அப்திகா ரசூலிகா வ அலல் மோமினீனா மோமினாத்தி வ அலல் முஸ்லிமீனா வல் முஸ்லிமாத்தி. இந்த துவாவை ரபியுல் அவ்வல் மாதத்தில் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யவும். அல்லாஹ் நமக்கு ஒவ்வொரு பொருளையும் முன்னேற்றையும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் வழங்குவான். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம் என்ற ஸலவாத்தையும் நாம் அதிகமாக ஓதி வர வேண்டும். ஸலவாத்துல் இப்ராஹிமையும் நாம் அதிகமாக ஓதினால் மிகவும் நல்லது. ஸலவாத் அதிகமாக ஓதியே நாம் அல்லாஹ்விடம் துவா கேட்டால் மிகவும் அதிக பர்க்கத் ஏற்படும், நன்மைகள், கடன், துன்பம் அனைத்தும் நீங்கும். ஆகவே நாம் எல்லோரும் ரபியுல் அவ்வல் மாதத்தில் அதிகமாக ஸலவாத்துகள் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவையும் ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். துவா கேட்பதற்கு முன் முன்பின் ஸலவாத் ஓதிவிட்டு துவா கேட்டு வரவும். நம் அனைத்து துவாவும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.